ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமா இருக்குங்க. என்னங்க இந்திய அணி இப்படி இருக்கு? கண்டிப்பாக இந்திய அணியை பார்த்து மற்ற அணிலாம் பயப்படுறாங்க. இந்த சாம்பியன் டிராஃபி ஃபைனலில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா கட்டாயம் மோதும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலியா நட்சத்திர ஆல்ரவுண்டர் ஷெயின் வாட்சன் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்ட் சேஸ் ஆஸ்திரேலியா பண்ணியிருந்தாங்க முந்நூற்றி ஐம்பது. அது குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரீசெண்டாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சாம்பியன் ட்ராஃபி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, ஷேன் வாட்சன், இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க அணியை பார்த்தா மற்ற அணிலாம் பயப்படுறாங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இன்னும் பும்ரா இருந்திருந்தாருன்னா அவள் தான் இந்திய அணி அடிச்சுக்க ஆளே இல்லை. கண்டிப்பாக பார்க்க நல்லா இருக்குது இந்த மாதிரி விளையாடுறது. இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்கட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இங்கிலாந்து கிட்ட ரெக்கார்ட் சேஸ் பண்ண ஆஸ்திரேலியாவுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் பாஸ் பவுலர் எல்லாமே இந்த அளவுக்கு செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க ஆஸ்திரேலியா அணி. என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என்னோட கணிப்பு பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் ஆஸ்திரேலியா தான் கண்டிப்பாக இந்த சாம்பியன் ட்ராஃபி ஃபைனல் மோதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த வேர்ல்டு கப்புக்கு ரிவெஞ்ச் வாங்குமா இந்தியா, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷெயின் வாட்சன் சூப்பராக பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. எஸ், ஏன்னா இப்போ இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஆஸ்திரேலியா தாங்க ஒரு வலுவான டீம். ஏன்னா கிரிக்கெட்டை ரூல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டீம் தான். ஏன்னா மேக்ஸிமம் நிறைய நீ ஐசிசி ட்ராஃபி எடுத்து பார்த்துங்க, ஒன்று ஆஸ்திரேலியா இந்தியா அந்த மாதிரி கோப்பைங்களையும் டாப் டூ டீம் தான் வின் பண்ணியிருக்காங்க அதிகமாக. அதனால் எப்போவுமே ஆஸ்திரேலியா இந்தியா ஃபைனல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் பக்கம் எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு நம்ம தோத்தமே நம்ம நாட்டில் அதே போல் திருப்பி நடந்தால் செம்மையாக இருக்குங்க. ஏன்னா சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல்லாம் கண்டிப்பாக நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். நிறைய ரசிகர்கள் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவை நிறைய பேர் இது இருக்கும். அதனால் கண்டிப்பாக நான் பொறுத்திருந்து பார்க்கலாங்க. நம்ம இந்திய அணி இன்னைக்கு முதல்ல பாகிஸ்தான் அடிச்சு தோத்தணுங்க. என்னென்ன பேசுகிறாங்க பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பாகிஸ்தான் முன்னணி வீரர்களும் அப்புறம் முன்னணி பிளேயர் எப்படி சொல்லுது, நிறைய பேர் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு புதிய சம்பவம் செய்ய போகிறோம். இவர் பாகிஸ்தான் கோச்சு கூட இன்றைக்கி ஒரு புதிய சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக இப்போ போட்ட ஒரு ட்வீட்டு. கண்டிப்பாக இந்திய அணி ரசிகர்கள் எல்லாமே காண்டில் இருக்காங்க. மேட்ச் முடிஞ்சு பார்த்துக்கலாங்க. அதுக்கு மேலே அதுக்கு மேலே ஃபேன்ஸ் நம்ம ஃபேன்ஸ் பார்த்துப்பாங்க. பாகிஸ்தான் தோத்தா நம்ம ஃபேன்ஸ் பார்த்துப்பாங்க, அவங்கள எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வச்சு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இன்றைக்கி இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்று ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இந்த வெற்றிக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. இன்றைக்கி இந்திய அணி நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா? நம்ம ஷெயின் வாட்சன் சொன்ன மாதிரியே இந்தியா ஆஸ்திரேலியா மீண்டும் ஃபைனலுக்கு போகுமா சாம்பியன் ட்ராஃபியில்? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கொஞ்சம் கமெண்டில் கொஞ்சம் தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.